Welcome to Sasi media. So இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது இன்னைக்கு வந்த தகவல், அங்கே செட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் தான். அதில் விஜே பார்வதியை வந்து Vijay Sethupathi பாராட்டியிருக்காரு, அரங்கம் அதிர்ந்திருக்கு. அதை பற்றின நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டன், ஹைப் பட்டன் ரெண்டுமே தட்டி விட்டுருங்க மக்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எடுத்த உடனே இந்த வார கேம் அப்படிங்கிறத என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் வரைக்கும் நானே வந்து பார்வதியை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். போன வார வீடியோக்களை நீங்கள் செக் பண்ணால் உங்களுக்கே தெரியும். சரி, அப்போ இந்த வாரம் ஏன் பாராட்டுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் கேம் அவங்கள வச்சு தான் நடந்தது. வீட்டில் இருக்க எல்லா பிளேயரும் பார்வதியை வச்சு தான் அந்த கேம் பிளானே தொடங்கினாங்க. அவ்வளோதான், வேறு யார்ட்டையுமே போய் தொடங்கலை அப்படிங்கிறது தான். சரி, இந்த வாரம் கேம் எந்த மாதிரி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வர்சஸ் விக்ரம் போணுச்சு. சோஷியல் மீடியாலலாம் பார்வதி வர்சஸ் விக்ரம் அப்படிங்கிறது இது முதல் முறை தான். இதுக்கு முன்னாடி பார்வதி வர்சஸ் நிறைய பேர் வந்தாலும் விக்ரம் பேர் வரல. இந்த வாரம் விக்ரம் வந்து கரெக்டாக பார்வதியை க ஏன்னா சாண்ட்ரா திவ்யா அமைதியாக உட்காந்துட்டாங்க. போன வாரம் வரைக்கும் விக்ரம் வந்து சாண்ட்ரா திவ்யா பிரஜன் இவங்க மூணு பேரையும் வச்சு ஒரு கேம் பிளான் பண்ணார். பட் இந்த வாரம் என்ன பண்ணார் அப்படின்னா, அவங்க உட்காந்துட்டாங்கன்றது நல்லா தெரிஞ்சு நம்ம எங்கே கை வைக்கலாம் அப்படின்னா பார்வதி கிட்ட வச்சா கரெக்டாக வரும் அப்படிங்கிறது தான். பார்வதியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீக் எங்கே போயிட்டாங்க அப்படின்னா, திவ்யா சாண்ட்ரா கூட சேர்ந்துட்டு அவங்க அமைதியாக உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு நீங்கள் ஆடுங்க, நான் சொல்கிறத சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் பிளான் பண்ணாங்க. இந்த வாரம் என்ன ஆச்சு அப்படின்னா, விக்ரம் கரெக்டாக இங்கே வந்துட்டார். அதுபடி தான் கேம் பிளான் போணுச்சு. இந்த வாரம் தொடக்கத்திலேயே பார்வதி வந்து சண்டேவே சறுக்கிட்டாங்க. அந்த சீக்ரெட் ரூமா அப்படி இப்படின்ற விஷயம்லாம் போச்சு. நானே அதை பற்றிலாம் பேசியிருக்கேன், பேசாமலாம் இல்லை. எதுக்கு பார்வதியை மட்டும் நீங்கள் பாராட்டுறீங்கன்னு நாங்களும் விமர்சனம் பண்ணியிருக்கோம். போய் பாருங்கள், புதுசாக வந்துட்டு எதை எதையோ போட்டு உளறிட்டு இருக்கீங்க, அது தேவையில்லாத ஒன்று. அடுத்த வாரம் அவங்க தப்பு பண்ணால் அதையும் சொல்லி தான் காமிக்க போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் என்ன ஆச்சு அப்படின்னா, திங்கக்கிழமையே அந்த டாஸ்க்கு வந்த உடனே பார்வதி ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. ரெண்டு விஷயம் அவங்களுக்கு வந்து இருந்தது. ஒன்று, ஒட்டுமொத்த டீமும் நம்மக்கிட்ட வருவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கிச்சனில் தூக்கி போட்டாங்க, இவங்களுக்கு சமைக்க தெரியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சனால கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று, பக்கத்துலேயே ஒரு ஏழரையை வச்சுருக்காங்களே அப்படின்றது எஃப்ஜே. ஏன்னா எஃப்ஜே வந்து நான் போன நான் சனிக்கிழமையே பாராட்டியிருந்தேன். அவங்க அப்பா அம்மாவை பற்றி தப்பாக பேசும்போது பார்வதி வந்து ஓவராக துள்ளுறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு நானே பார்வதியை ரோஸ்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவங்க அப்பா அம்மாவை பற்றி பேசும்போது எந்த பையனாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவான், அது தப்பு கிடையாது பார்வதி அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் அது நடந்த அடுத்த நாளே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தோடனே அவங்க வந்து உஷாராயிட்டாங்க. எப்படின்னா, இந்த வாரம் நம்ம கொஞ்சம் சைலண்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. அதன்படி அவங்க பிளான் படியே அந்த வாரம் ஃபுல்லாகவே அமைதியாகவே எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் விக்ரம் வர்சஸ் பார்வதின்னு வந்துச்சு இல்லையா, அது எங்கே வரைக்கும் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பெஸ்ட் ஹோஸ்ட்டில் வர வரைக்கும் வந்தது. விக்ரம் வந்து நல்லா பண்ணார் அப்படிங்கிற ஒரு சம ஓட்டில் இருந்தாங்க. ஏன்னா விக்ரமா அப்படிங்கிற ஒரு நிலமை போச்சு. அந்த இடத்த கரெக்டாக வந்து இல்லை ரம்யாவா விக்ரமான்ற ஒரு இது போணுச்சு, சமநிலையில் இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து பார்வதி ஏஞ்சி வந்து ரம்யா பேரை சொல்லிட்டாங்க. விக்ரம் பேரை சொன்னால் அவர் ஜெயிச்சிருப்பார். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் போயிட்டு தான் இருந்தது. சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா, விக்ரம் வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணார் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. என்னுடைய கேள்வி என்னன்னா, அவர் பண்ண எல்லா விஷயமே பார்வதி கிட்ட மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தார். மற்ற ஸ்டாஃபுங்கள்ட்ட அவர் எதுவுமே பண்ணாததான் எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. நீ நல்லா பண்ண ஸ்டூடெண்ட்டை வியானாவை விரட்டி அடித்தது, நேற்று ஒன்னார் எப்படி சொல்லியே போட்டிருப்பாங்க, வியானாவை திட்டியிருப்பார், நீ ஏன் என்கிட்டயே வர, நான் எது பண்ணாலும் தண்ணி ஊற்றுனது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அவங்க அவங்களும் வியானாவும் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சொல்லியிருப்பார், நான் நைட்டெல்லாம் தூங்காமல் ஒவ்வொரு பிளானாக போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வந்து என்னையே டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்போது எஃப்ஜே கூட அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். இவன் வீட்டு தலையா வியானா புருஷனான்னு தெரியல, அந்த மாதிரி தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே பிஹேவ் பண்ணிகிட்டு இருந்தான். சரி, இப்போ இவர் இவ்வளோ கோவப்பட்டார்ல விக்ரம், அவர் வந்து அந்த இடத்துல நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கலை, என்கிட்டயே ஏன் வர அப்படின்னு இவர் கேட்ட கேள்வியை அப்படியே யோசிச்சு பாருங்களேன். பார்வதி கிட்ட வச்சு அவர் அவங்களும் தூங்கலை, தொடர்ந்து அவர்கிட்ட தான் இவரும் வம்புக்கு போயிட்டு இருந்தார். ஸோ இதுதான். சரி, இதெல்லாம் முடிஞ்சது. பெஸ்ட்டு ஒஸ்ட்டு வரும்பொழுது பார்வதியுடைய எண்ணம் என்னென்னா, இந்த வாரம் நம்ம கரெக்டாக இருந்தோம், நம்மளை பெஸ்ட்டாக தேர்ந்தெடுப்பாங்கன்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் ஒரு நப்பாசை இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அவங்க ரியாக்ட் பண்ண விஷயத்தை வச்சே அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் வந்தவனுங்க யாருமே பார்வதியை சொல்லலை. பார்வதியை எதிரியாக பார்க்குற அரோரா மட்டும்தான் அதை அழகாக அட்ரஸ் பண்ணாங்க. அவங்க வந்து இவ்வளோ விஷயத்துலையும் பொறுமையாக நின்று ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு போனாங்க. சரி, இதே விஷயத்த கமருதீன் கூட பண்ணலை அப்படிங்கிறது தான். ஏன்னா கமருதீன் வந்து போன வாரம் அவங்க போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான், அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. இப்போ ஏன் கேள்வி என்னன்னா, கரெக்டாக அந்த கேமை புரிஞ்சு சொல்லுங்கள். பார்வதி இருந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளேயர் இருக்காங்க, அவங்கள இந்த மாதிரியான டார்கெட் பண்ணால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதை சரின்னு சொல்லுவீங்களா, தப்புன்னு சொல்லுவீங்களா, அவங்கள ஆதரித்து பேசுவீங்களா அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. உங்களுக்கு பிடிச்சது யாராக வேணால் இருக்கலாம். பார்வதி இருந்த அந்த ரோலில் பார்வ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிளேயரை வச்சுக்கிங்க, அவங்க இருக்காங்க, இந்த மாதிரி தொடர்ந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப்போ நீங்கள் யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. நீங்கள் ஹானஸ்ட்டாக அதுக்கு ஒரு பதிலை கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க. சரி, இந்த இடத்துலையும் என்ன பண்ணிட்டானுங்கன்னா பார்வதியை சொல்லலை, அவங்களும் வந்து அந்த இடத்துல மூஞ்சி ரியாக்ட் ஆனது எல்லாத்தையுமே பார்த்தோம். இதை தான் பார்வதி எதிர்பார்த்தே இருந்தாங்க. ஏன்னா விஜேஎஸ் பாராட்ட மாட்டாருன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வார வாரம் ஏதாவது கிண்டல் பண்ணுவார், அது வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் வீட்டில் உள்ளவங்க நம்மளை பாராட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்து தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதில் கூட விக்ரம் வந்து அவங்களுக்கு செஞ்ச அந்த கிரெடிட்டை கூட திருட பார்த்தாப்புல. டாஸ்காகவே பண்ணாலும், அதாவது முதல் நாள் நைட்டு ஃபுல்லாக நாலு மணி வரைக்கும் உட்காந்து கண்ணு முழிச்சு ப பண்ணியிருக்காங்க. அதை கரெக்டாக பத்து பேர் சூழ்ந்துக்கிட்டு விக்ரம் தான் பண்ணார், விக்ரம் தான் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் கூட அதை போகிற போக்கில் லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணிட்டாங்க. நம்ம விக்ரம் தானே விடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி எல்லா கா கால்குலேஷனையும் உடச்சி காமிச்சாங்க. ஆனால் கடைசியில் இவனுங்க அந்த கிரெடிட்டை கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு அரங்கத்தில் அது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த செய்தி. இந்த செய்திப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜேஎஸ் வந்து பார்வதியை பாராட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான். என்னன்னா அவங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் கிரெடிட் கொடுத்துருக்காரு. அவங்க பொறுமையாக இருந்தது, அவர் எதிர்பார்த்ததும் அதுதான். வார்த்தையை விடாமல் எந்த ஒரு கேம் பிளானும் வச்சுக்காம யாரையும் கூட்டு சேர்க்காம நீ பாட்டுக்கு ஒரு கேம் விளையாடு அப்படிங்கிறத அவர் வந்து பாராட்டிக்கிட்டே இருந்தார். அப்படி யார் யார் பண்ணுறாங்களோ அவங்கள பாராட்டிக்கிட்டு தான் இருந்தார். அந்தபடி இது வரைக்கும் பார்வதி அப்படி பண்ணாங்களா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் இந்த வாரம் அதை பண்ணியிருக்கிறதுனால அரங்கம் மதிர பாராட்டியிருக்காங்க, எல்லாருமே கைத்தட்டியிருக்காங்க. ஸோ அவங்க நினைச்ச அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். இதுலேயும் ஒரு சூழ்ச்சி ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த வாரம் பார்வதியை பாராட்டிட்டா அடுத்த வாரம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இதை கரெக்டாக எடுத்துக்கிட்டு அவங்க விளையாடலாம். இல்லை கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இப்போ விக்ரம் பண்ணிகிட்டு இருக்கார்ல அந்த மாதிரி அவங்க பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஒரு கேம் பிளான் தான். அதுவும் பார்வதியை விட்டுட்டு அடுத்து என்னென்ன விஷயங்கள் நடந்ததுன்னா, இந்த வாரம் எவிக்ஷன் அதில் வந்து பிரஜன் பேர் தான் இருக்குது கடைசியில். ஸோ அந்த லிஸ்ட்டு தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா பிரஜன் இருக்கிறதுனால பல பேருடைய கேம் வந்து பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால சேண்ட்ராவுடைய கேம் சுத்தமாக டவுன் ஆகிடுச்சு. அவங்கள நம்பி தான் முழுக்க முழுக்க திவாகரை தூக்குனாங்க. அவங்க கண்டென்ட் தருவாங்க, பார்வதி நமக்கு தேவை கிடையாது, சேண்ட்ரா இருக்காங்க, பிரஜன் இருக்காங்க, திவ்யா இருக்காங்க, இவங்க மூணு பேரும் பார்த்துக்குவாங்க, அதனால நம்ம தைரியமாக இவங்களை உள்ளே அனுப்பலான்னு அனுப்பி தான் அவரை தூக்கி அடித்தாங்க. ஆனால் வழக்கம் போல் ரெண்டு வாரம் இல்லாத ஒரு பிரச்சனை திரும்பவும் வந்துருச்சு. சேண்ட்ரா வந்ததுலேருந்து அவங்க லீடிங் எடுத்துக்கிட்டாங்க. ப்ரொமோலெல்லாம் அவங்க தான் ஹைலைட் பண்ணாங்க. எப்படியோ அந்த கேமாக அவங்க கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பார்வதி அப்படியே அடிக்க உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் இந்த வாரம் அவங்க உட்காந்தோன்னே வேற வா ஆப்ஷனே இல்லாமல் பார்வதி தான் எழுந்து விளையாடுற மாதிரியான ஒரு கேம் போயிட்டு இருந்தது. அதனால இந்த வாரம் வந்து பிரஜனை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. பிரஜன் இல்லை அப்படின்னா வேற யாரையாவது தூக்குவாங்க. ஆனால் வந்திருக்க செய்திப்படி பிரஜன் கார்டு தான் எடுத்திருக்கதா சொல்றாங்க. மேபி அவர் போனால் அது அவருக்கும் நல்லது அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த பக்கம் இருக்க சாண்ட்ரா சொல்ல சுத்தமாக உட்காந்துட்டாங்க. ஒஸ்ட்டு ஒஸ்ட்டில் அவங்க பேரை யாருமே சொல்லலை. அப்படின்னா பிரஜனை ப பகைச்சிக்க வேணான்ற ஒரு பயம்தான் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. ஏன்னா அவங்க திவ்யாலாம் என்ன பண்ணிட்டாங்க, கானா வினோத் வந்து உண்மையாகவே நேற்று வந்து ரொம்ப மனசு உடஞ்சிட்டாரு. அது ரொம்ப இவனுங்க எந்த அளவுக்கு போயிருக்கானுங்கன்றதுக்கு அது ஒரு நல்ல உதாரணம். ஒரு குரூப்பீஸை மாதிரி பண்ணி திரும்பவும் போய் கொண்டு போய் அவளை உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கு செமையான ரோஸ்ட் இருக்குது. அதே போல் எஃப்ஜேவுக்கு ரோஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டு தலை மாதிரி இல்லாமல் வியானாவுக்கு புருஷ மாதிரி அவன் ஜால்பட்டுக்கிட்டு இருந்தான். விக்ரம் ஒரு டாஸ்க் பண்ணால் கூட அங்கே போய் நின்றுட்டு அதை பண்ணக்கூடாதுங்கிறாங்க. குரூப்பாக வந்து எதாவது பண்ணால் அவன் போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். வெளியில் நிற்க வைக்கலாம்னா அதெல்லாம் நிற்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறான். இதில் வியானா வந்து என்ன பண்ணிச்சுன்னா, விக்ரம் பிடிச்சி தள்ளி விட்டதுக்கு எனக்கு அடிபட்டுடுச்சுன்னு வேற சொல்லுது. அதை நான் நல்ல வேளை நள்ளிரவு வீடியோவிலேயே முதல்ல எபிசோடில் போட்டதுலேருந்து சேர்த்து பேசியிருந்தேன். ஏன்னா அது திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்குன்னா எனக்கு அடிபட்டுடுச்சு அப்படின்னு. அதையும் இன்னைக்கு விக்ரம் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு ரோஸ்ட்டு, விக்ரமுக்கும் கொஞ்சம் ரோஸ்ட் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நான் கேள்விப்பட்ட செய்திகள், நமக்கு வந்த செய்திகள், அதை அப்படியே சொல்லியிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அரங்கம் அதிர்ந்தது, பார்வதிக்கான கிரெடிட் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.